நீ வரலாமோ பகை முடித்து வா. செந்தாமரை பூவின் சிறிதேவி நீ, சிங்கத்தில் ஏறி வந்தால் மாகாளினி, வெண் தாமரை பூவின் கலைவாணி, விண்ணுக்கும் மண்ணுக்கும் மகாராணி. தீர்த்தங்கள் அத்தனையும் கமாலயம், தீபங்கள் தெரிந்த இடமெல்லாம் அருணாசலம், பார்த்த இடமெல்லாம் பொன்னம்பலம். ஆதிபராசக்தி தாயே, நாங்களெல்லாம் உன் பலம். இன்றைய
கணேஷ் ராஜா ஜமீன்தாரை மட்டும் சிவகிரி ஜமீன்தார் விக்னேஷ் ராஜா.
ஆமாம், சிவகிரி சிவகிரி.
தினம் இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், இந்த கூட்டத்தை நல்ல முறையில் ஏற்பாடு செய்து சுமார் ஒரு வாரமாக திட்டமிட்டு காவல்துறை அதிகாரிகளும் அனுமதியை பெற்று எசக்கி ராஜா தேவர் அவர்கள் சிவகிரியை நோக்கி வீரமான படையுடன் பல கார்களிலே வந்து கொண்டிருக்கிறார். அந்த எசக்கி ராஜா தேவர் அவர்களை படைக்கலன்களை உருவாக்கும் உலைக்களம், காரிருளில் ஒளிகாட்டும் கலங்கரை விளக்கு, ஈட்டி முனை பாய்ந்தாலும் இமைகொட்டாத கூட்டம், எதிரிகளிடமிருந்து சீறி வரும் துப்பாக்கியினுடைய தோட்டாக்களுக்கு அஞ்சாத கூட்டத்தை நெஞ்சிலே நிமித்தி இருக்கிற பேரன்புக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எங்களுடைய சிவகிரி சமீந்தார் விக்னேஷ் ராஜா அவர்களே, இந்த கூட்ட ஏற்பாடுகளுக்கு அவர்களுக்கு பின்புலத்தில் பணிகளை செய்வதற்கு களத்திலே களமாடிய அவருடைய படைகளே, இந்த தருணத்தில் இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் தரத்திற்கும் தகுதியோர்கோடு அன்பிற்கும் பண்பிற்கும் அரிய பெரிய குணத்திற்கும் நேர்மைக்கும் நீதிக்கும் சிகரமாக விளங்குகின்ற PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய படை வீரர்களே, பல்வேறு பொறுப்பாளர்களே, கூற்றுடந்து மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை, அதுவே முக்குலத்து படைகளே. உங்களுக்கெல்லாம் இந்த மாலை பொழுதில் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை நான் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே என்னுடைய அருமை சகோதரர் பொன்ராஜ் அவர்கள் ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே படைக்கலன்களை உருவாக்கிடும் உலைக்களம் இசக்கி ராஜா தேவர் அவர்கள் சிவகிரியை நோக்கி கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு செல்லுகின்றார். நாங்களெல்லாம் பக்கபலமாக படையெடுத்து செல்கின்றோம். பெரியசாமி அவர்களே, நீங்களும் வந்து அந்த பொது கூட்டத்தில் வீர உரையை ஆற்ற வேண்டும் என்று என்னிடம் கேட்டார். நான் சொன்னேன், தமிழகத்திலே எத்தனையோ தலைவர்கள் முக்குலத்தோர்கள் முக்குலத்தில் உதித்தாலும் இப்படி ஒரு தலைவர் கிடைக்குமா உங்களுக்கு? கிடைக்காது. நான் இதை பெருமைக்காக சொல்லவில்லை. நானும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே ஒரு தலைமை கழக பேச்சாளராக புரட்சி தலைவி அம்மா காலம் தொட்டு 17 ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மாவுடைய சீரிய படிகளை, அவர்களுடைய கொள்கைகளை தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி எல்லாம் பரப்புவதில் நான் ஒரு நடிகேன். அதன் பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் எனக்கு தலைமை பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்தார்கள். அப்படி இருந்தும் கூட அண்ணன் எசக்கி ராஜா தேவர் அவர்களுடைய புகழை பாடுவதற்கு அவர்கள் எங்கு கூப்பிட்டாலும் இந்த தமிழகத்திலே மூலை முடுக்கெல்லாம் அவருடைய கொள்கையை பறைசாற்றுவதில் இந்த பெரியசாமி என்கிற ஒரு பாமரன் என்றைக்கும் அவர்களுக்கு துணை நிற்பான். இசக்கி ராஜா தேவர் அவர்களுக்கு வயசு 36 தான் ஆகிறது. ரொம்ப எளியவர், ரொம்ப சின்ன பிள்ளை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வாழுகின்ற முக்குலத்தோரை காக்கக்கூடிய கேடயமாக விளங்கி வருகிறார் என்றால் அதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இசக்கி ராஜா தேவர் அவர்கள் அவருடைய கொள்கையில் முன்வைத்த காலை என்றைக்கும் பின்வைக்க மாட்டார் என்பதும் தமிழகத்திலே வாழுகின்ற 4 கோடி முக்குலத்தோர்களை அடகு வைக்க மாட்டாரும் என்ற ஒரு சான்றை நான் கூறுகிறேன் உங்களுக்கு. ஏனால் முக்குலத்தில் உதித்த தலைவர்கள் பல்வேறு தலைவர்கள் திராவிட கட்சிகளோடு ஒண்டிக் கொண்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்காக, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்காக ஒட்டிக் கொள்வார்கள், அவர்களுக்கு சேவகனாக மாறுவார்கள். ஆனால் அந்த இழிவான வரலாற்றுக்கு சொந்தக்காரர் அல்ல நம்ம இசக்கி ராஜா தேவர் அவர்கள். எத்தனையோ காலகட்டம் போராட்ட களத்தில் முன்னின்று தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நமக்காக, தனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த முக்குலத்தோர்களை நம்மளை நம்பி இருக்கின்ற இந்த மக்களை எள் முனையளவும் எதிரிகளுக்கு விட்டு கொடுத்து விடக் கூடாது என்கிற ஒரு எண்ணத்தில், நல்லெண்ணத்தினுடைய அடிப்படையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறவர் இசக்கி ராஜா தேவர் அவர்கள்.
நான் ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு முன்னாடி பக்கத்தில் நின்று பேசினேன். ராஜா உங்களை பேசுவதற்கு அழைக்கிறார் என்று சொன்னார்கள். ஏனென்றால் இசக்கி ராஜா தேவர் அவர்கள் இந்த கூடிய கூட்டத்தில் அவருடைய பெருமைகளை பேசுவதை விட, உண்மையான பெருமைகளை பேசுவதை விட என்ன மாதிரி பாமரன் அவர்களுடைய கொள்கைகளையும் அவர்களுடைய கோட்பாடுகளையும் பேசினால் தான் உங்களுக்கு தெரியும். போராட்ட களத்தில் நமக்கு தலைவர்கள் இல்லை, நம்மளை காப்பாற்றுவதற்கு எவரும் இல்லை, அனாதையாக நின்றிருக்கின்றோம். முக்குலத்தோர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனாதையாக நின்று கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே நம் இனத்தவர்கள் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியிருக்கிறார், திராவிட கட்சியிலே பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களாக இருக்கிறார். ஆனால் நமக்கென்று ஒரு பிரச்சனை வந்தால் மக்களுக்காக வீதிகளிலே போராட முடியாது. ஏன்? அவர்கள் சம்பாத்தியத்தை காப்பாற்ற வேண்டும், அவர்கள் வைத்திருக்கின்ற பொருள்களை காப்பாற்ற வேண்டும், அவர்கள் வாங்கி இருக்கக்கூடிய நிலம் புஞ்சை அத்தனையும் அவர்கள் வைத்திருக்க வேண்டும். காரணம், தலைமையை எதிர்த்து பேச முடியாது. நம்மளை தெருவிலே வீதியிலே விட்டார்கள். இன்றைக்கு நம்மளை பாதுகாப்பதற்கு ஒரு கவசமாக, நான் இதை பெருமைக்காக சொல்லவில்லை, பல போராட்டங்களிலே கலந்து கொண்டு வெற்றி அடைந்த இசக்கி ராஜா தேவர் அவர்களை நாம் என்னாலும் மறக்க கூடாது, மறக்க கூடாது. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சூளுரை ஏற்கிறார், மக்களை பார்க்கிறார், மக்கள் மத்தியிலே சிறப்புரை ஆற்றுகிறார். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வீதியிலே வந்து நிற்கின்றால் அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருடைய கனவு என்று ஒன்று இருக்கிறது. அது என்ன கனவு தெரியுமா? Is want to recognition of the power. Is want to only member of legislative assembly. சட்டமன்றத்திற்கு நிச்சயமாக ஒரு தொகுதியிலே நின்று நம் இசக்கி ராஜா தேவர்கள் தமிழகத்திலே எந்த தொகுதியில் நின்றாலும் அவரை எல்லோரும் சேர்ந்து சாதி மதம் பார்க்காமல் கட்சியை பாராமல் ஒட்டுமொத்தமாக இசக்கி ராஜா தேவர் அவர்கள் என்ன சின்னத்தில் நிற்கிறாரோ வரிசையில் நின்று அந்த சின்னத்திற்கு வாக்களித்து புடைசூழ எந்த தொகுதியில் நின்றாலும் நாம் கரங்கோர்த்து அந்த இடத்திலே போய் வேலை செய்ய வேண்டும். அவரை வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்திற்குள் அனுப்பினால், சட்டமன்றத்தினுடைய பிரதிநிதித்துவம் பெற்றால் முக்குலத்தோர்கள் எதிர்ப்பதற்கு தமிழகத்திலே எவரும் இல்லை.
தமிழகத்திலே 74 சட்டமன்ற தொகுதியை தீர்மானிக்கிற இடத்திலே நாம் இருக்கிறோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழகத்திலே சட்டமன்ற தொகுதிகள் 234, 234 தொகுதியில் 74 சட்டமன்றத்தை வெற்றி தோல்வி என்கிற நிலையில் நாம் ஈட்டக்கூடியவர்களாக முக்குலத்தோர்கள் இருக்கிறோம். ஏன்? ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை. வெறும் கைதட்டல் போதாது, வெறும் விசில் போதாது, உள்ளே இருக்க வேண்டும், நெஞ்சிலே இருக்க வேண்டும். ஒரு கொள்கைகளை நெஞ்சிலே ஏத்துங்கள். நம் இனத்தவர்கள் ஒரு கிணத்திற்குள் 1 லிட்டர் பாலை ஊற்றினால் நம் இனத்தவர்கள் அந்த கிணத்தை பார்த்துவிட்டு இருப்பதெல்லாம் பால், அந்த கிணத்துக்குள்ளே கிடக்கதெல்லாம் பால் என்று சொல்வார்கள். நாம் ஏமாந்தோம், ஏமாளியாக்கப்பட்டு விட்டோம். நமக்கு காப்பாற்றுவதற்கு நம்மை எவரும் இல்லை. இந்த தருணத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்து நம்மளை அடகு வைத்தார்கள், வாக்குக்காக அடகு வைத்தார்கள், பிரதிநிதித்துவம் பெறுவதற்காக அடகு வைத்தார்கள். எசக்கி ராஜா தேவர் அப்படி இல்லை. Is don't get we bother about it that we are don't worry any of the matter. किसको भी डरता नहीं, कोई भी हो, अपना से बड़ा वाला है क्या ऊपर वाला नहीं, कोई भी आएगा तो हमारा पास मिस्टेक नहीं रहेगा तो किसको भी डरता नहीं. ஏன் தமிழாக்கம்? நாம் குற்றம் செய்யக்கூடாது, மது அருந்த கூடாது, பிற ஜாதிகளிடம் சென்று சண்டையிடக்கூடாது, பிற சாதிகள் மைனாரிட்டியாக இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நாம் போய் வலிய சண்டையை இழுக்கக்கூடாது. மதுவை குடித்துவிட்டு உடலினுடைய உற்சாகத்தை இழக்கிறீர்கள். விளையாட்டு திடலிலே விளையாடுங்கள், நல்ல முறையிலே கல்வி பயிலுங்கள். ஒரு சமுதாயம் இன்றைக்கு சென்னை ஹைகோர்ட்டிலே பார்த்தால் ஒரு சமுதாயம் ஒட்டுமொத்தமாக வழக்கறிஞராக இருக்கிறார், ஒரு சமுதாயம் மருத்துவராகி கொண்டிருக்கிறார்கள், ஒரு சமுதாயம் கல்வி பணியிலே சிறந்து மேலோங்கிக் கொண்டிருக்கிறது, ஒரு சமுதாயம் வணிகத்திலே மேலோங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயம் என்ன பேச மாட்டேங்க. இந்த சமுதாயம் ஒண்ணு ராணுவம், இல்லாவிடால் காவல்துறை, இந்த ரெண்டை தவிர அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. உங்கள் பிள்ளைகளை நல்ல முறையில் படிக்க வைக்குங்கள். இங்கே வீற்றிருக்கின்ற இசக்கி ராஜா தேவர்கள் பெரிய கோடீஸ்வரர் கிடையாது, பெரிய பணக்காரர் கிடையாது, மிகவும் ஏழ்மையானவர். 3 பெண் குழந்தை வைத்து குடும்பத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியவில்லை. அந்த சூழ்நிலையிலையும் கூட ஒட்டுமொத்தமாக வந்து எவருக்கு ஒரு இன்னல் ஏற்பட்டாலும் இந்த இசக்கி ராஜா தேவனை கூப்பிடுங்கள். அது எந்த இடமாக இருந்தாலும் களமாடுவோம், போர் புரிவோம், வெற்றியை காண்போம் என்பதில் எந்த நேரத்திலும் தகுதியாக இருக்கக்கூடியவர் இசக்கி ராஜா தேவர் அவர்கள். அதனால் அவர் மேடைக்கு மேடை சொல்வது உண்டு, இளைஞர்களே, பெரியோர்களே, நல்ல முறையிலே பணி செய்யுங்கள், நல்ல முறையிலே பிள்ளைகளை படிக்க வையுங்கள். எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக வருவதற்கு ஊன்றுகோலாக இருங்கள். 14 வயதிலே மதுவை குடிக்கிறான், 14 வயதிலே கஞ்சாவை குடிக்கிறான். உங்கள் வீட்டு பிள்ளை குடிக்கிறது, ஆனால் அவர்களுக்கு இருதயம் கனக்கிறது. நம் சமுதாயம் இளைஞர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று ஒரு கனத்த இருதயத்தோடு அதை சொல்ல முடியாமல் இருக்கிறார்கள். இசக்கி ராஜா தேவர் அவர்கள் அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக இன்றைக்கு விக்னேஷ் ராஜா அவர்கள் இந்த விழாவை எவ்வளவு சிறப்பாக செய்வதற்கு எவ்வளவு பணம் செலவழித்திருப்பார்கள், இந்த கூட்டத்தை கூட்டுவதற்கு அவர் எவ்வளவு செலவழித்திருப்பார்கள். ஒரே தனிநபராக என்று இந்த ஒட்டுமொத்தமான கூட்டத்தையும் இன்றைக்கு கொண்டு வந்து கண்கொள்ளா காட்சியாக இன்றைக்கு இருக்கிற PMT மக்கள் இயக்க தலைவர் இசக்கி ராஜா தேவர் அவர்கள் முன்னாடி நிப்பாட்டி இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு சாதனை. எல்லோரும் அந்த சாதனையை எடுங்கள், எல்லோரும் விக்னேஷ் ராஜாவா மாறுங்கள். நம்மளிடம் is want to only cooperation of societies. என்றைக்கு நம்மகிட்ட ஒற்றுமை இல்லையோ வலுவிழப்போம், வலுவிழப்போம். என்றைக்கும் ஒற்றுமை வேண்டும். பக்கத்திலே ஒரு பிள்ளை படித்தால் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். 123 பேர்களுக்கு காவல்துறை துணை ஆய்வாளர் SI என்று சொல்லக்கூடிய 120 மாணவர்களுக்கு ஐயாவுடைய பொற்கரங்களால் வழங்கப்பட்ட சான்றிதழ் மூலம் வேலைக்கு போயிருக்கிறார்கள். சிந்தித்து பாருங்கள். இன்னும் எத்தனையோ பேர்களை படிக்கக்கூடிய பிள்ளைகளை நாம் உருவாக்க வேண்டும். பொருளாதார வசதியில் தான் குறைந்திருந்தாலும் என்னை நம்பி இருக்கிற சமுதாயம், என்னை நாடி இருக்கிற சமுதாயத்தை இந்த தமிழகத்தில் இளைஞர் மாணவர்களை ஊக்குவித்து படித்து அவர்களை மிகப்பெரிய பதவிக்கு கொண்டு போய் சேர்ப்பதோடு இந்த முக்குலத்தோர்களை நான் இருக்கும் வரை எத்தனையோ லட்சோப லட்சம் மாணவர்களை படிக்க வைத்து அரசாங்க பணியில் சேர்த்துவிடும் என்று ஒரு கடமை உணர்வோடு இருக்கிறார். நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக பாடுபடுங்கள். நேரம் காலம் என குறைவாக கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் தலைவர்கள் பேச வேண்டியது இருக்கிறது. ஆகவே வெறும் கைதட்டல் இருக்கக்கூடாது, கூச்சல் இருக்கக்கூடாது, விசில் இருக்கக்கூடாது. நம் தலைவர் அவர்களுடைய புகழை வளர்ப்பதற்கு களத்திலே கரமாக செயல்பட்டு எசக்கி ராஜா தேவர் அவர்களை எதிர்ப்பதற்கு ஒரு தன்னிகரற்ற தலைவராக வருவதற்கு தமிழகத்தில் எவரும் இல்லை என்ற நிலையை ஏற்படுத்துங்கள். திருமாவளவன் என்கிற ஒரு தலைவர், திருமாவளவன் என்கிற ஒரு தலைவர் 6 சட்டமன்ற உறுப்பினர், 2 பாராளுமன்ற உறுப்பினரை வைத்திருக்கிறார் என்றால் அவருடைய சமுதாயம் ஒட்டுமொத்தமாக அவருக்கு பின்னாடி நிற்கின்றது. இன்றைக்கு டாக்டர் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி இருக்கிறார். கை காட்டிடும் திசையில் ஈட்டியின் முனையாய் பாய்ந்து எதிரிகளை தாக்கும் ஏவுகணையாக இருக்கிறார்கள் அந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள். இன்றைக்கு அவர் பெரிய தலைவராக இருக்கிறார். ஜான் பாண்டியன் இருக்கிறார், அவருக்கு பின்னாடி படைகள் இருக்கிறது. ஆகவே யாரையும் நம்பாதீர்கள். இந்த தமிழகத்தினுடைய வாழக்கூடிய முக்குலத்தோர்களை வாழ வைக்க வேண்டும் என்றால் காற்றும் வெயிலும் தவிர எதுவும் படக்கூடாதுங்கிற நிலையிலே இருக்கின்ற இசக்கி ராஜா தேவருடைய புகழை வளர்ப்பதற்கு பாடுபடுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.